அதாவது நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டுக்குள்ளேயாவது பல்வேறு இடங்களுக்கு நம்ம பயணம் செய்யணும். இப்போ எனது ஊர் வந்து திருநெல்வேலி. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, திருநெல்வேலியாக இருந்தாலும் இப்போ நான் விழுப்புரம் மாவட்டத்தில் வேலை பார்க்குறேன். இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன், இப்போ நாகப்பட்டினத்துக்கு வந்திருக்கேன். நாகப்பட்டினத்துக்கு வந்துட்டு வேளாங்கண்ணிக்கு போகிறேன். இப்படி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், மேப்பில் கூட பார்த்துருப்போம். இந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டை அது ஒரு புதுவிதமான அனுபவம். ஒரு தமிழ்நாட்டு அதை அப்புறம் ட்ராவல் பண்ணும்போது அந்த ஊரில் என்ன சிறப்பான இடம் இருக்குது அதெல்லாம் போய் சுற்றி பார்க்கணும். இதான் சுற்றுலான்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி பயணம் செய்ய வேண்டும். இன்றைக்கி வசதி இருக்குது, காரு பஸ்ஸு எல்லாமே இருக்குது, ட்ரெயின் இருக்குது. நல்லா புக் பண்ணி ரிசர்வ் பண்ணி அழகாக ஜாலியாக வரணும், சுற்றி பார்க்கணும். அப்போ தான் நம்ம நாட்டோட பெருமை நமக்கு தெரியும். நம்ம நாட்டோட பெருமை, தமிழ்நாட்டோட பெருமை எப்போ தெரியும் அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணலை அப்படின்னா, பயணம் செய்யவில்லை, சுற்றுலா செல்லவில்லை என்றால் உங்கள் நாட்டின் பெருமை உங்களுக்கு தெரியவே தெரியாது. தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நீங்கள் பெருமையாக பேசவே முடியாது. நீங்கள் போய் பாருங்கள், இந்த தமிழ்நாட்டை சுற்றி பாருங்கள், இந்த தமிழ்நாட்டில் இவ்வளோ சிறப்பு இருக்கா அப்படின்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் மேப்பில் ஒரு ஊர் எங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு நம்ம தெரியல. ஆனால் நடந்தே நம்ம வந்து ஒரு பயணம் செய்யணும், நிஜமாகவே பயணம் செய்யணும், அந்தந்த இடத்துக்கு பயணம் செய்யணும். தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு இடங்கள், இது மாதிரி இந்தியா, உலகம் முழுக்க உங்களால் முடிஞ்சால் போய் பாருங்கள். ஆனால் குறைஞ்சபட்சம் நம்ம தமிழ்நாட்டையாக சுற்றி இருக்கணும். நீங்கள் உலகத்தை தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போகிறது கட்டாயம் இல்லை அப்படின்னாலும் உங்கள் விருப்பமாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எல்லா இடத்துக்கும் போகணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி அந்த பயணம் செய்கிற பண்பு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. நம்ம ஏன் போகல அப்படின்னா சோம்பேறித்தனம் அல்லது கஞ்சத்தனம், அது தேவையான்னு தெரில, அது அந்த அளவுக்கு முக்கியமாக, பயணம் செய்வது அந்த அளவுக்கு முக்கியமாங்கிற அளவுக்கு நமக்கு அறிவு இல்லை, விழிப்புணர்வு இல்லை. அதனால தான் இப்போ நான் வந்து நாகப்பட்டினம் வந்திருக்கேன். நாகப்பட்டினம் வந்துட்டு இங்கேருந்து வேளாங்கண்ணிக்கு போகணும். போயிட்டு நண்பர் ஒருத்தர் வரேன்ட்டு இருக்கார், அவரை பார்த்துட்டு சேர்ந்து போய் பார்த்துட்டு போகணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போகணும், அடிக்கடி போகணும்.